நம்மை எல்லாம் மனிதர்களாய் தலகந்த வைத்த மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை வணங்கி, இந்த கொரட்டூர் பகுதியிலே பகுத்தறிவு பகலவன் பெரியார், அறிவுலக ஆதவன் அண்ணா, கன்னித்தமிழ் கலைஞர், இந்த அறிவு பாசறையின் தலைவர், எங்களை எல்லாம் சிந்தனையோடு வழிநடத்தி கொண்டிருக்கிற அருமை அண்ணன் கோபால் அவர்களே, இந்த கூட்டத்தின் தலைவர் அவர்களே, இந்த கூட்டத்தினுடைய சிறப்பு என்னன்னா, அவங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைனா பெருமாளுக்கு உகந்த நாளாதான் பார்க்கப்படுது. சனிக்கிழமைனாலதான் பெருமாளுக்கு உகந்த நாள். ஆனா அதை வந்து அண்ணன் அப்படியே புரட்டி போட்டுட்டாரு. இது பெரியாருக்கு இல்லை, அது பெருமாளுக்கு இல்லைவா, இது பெரியாருக்கு உகந்த நாள் இந்த சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை வந்து பெரியாருக்கு தான் உகந்த நாள்னு சொல்லி இந்த நாளை வந்து சிறப்பா ஒரு வாரம் நடத்திட்டு மறு வாரம் இருக்கிற ஒரு நிகழ்வாக தொடர்ந்து வாரம் வாரம் சனிக்கிழமைய இன்னைக்கு நானூத்தி அறுபத்தி நாலாவது வாரமாக இதை நடத்திட்டு இருக்காங்க.
எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு
எழுபத்தி நாலு நானூத்தி எழுபத்தி நாலு உள்ளபடியே இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையான ஒரு செயல்பாடு தான்.
ஆ சரி சார்.
இந்த கூட்டத்தில் முதல் முறையா நான் கலந்துக்கிறேன். ஆனால் தொடர்ந்து பிறந்த நாள் இன்னைக்கு கொண்டாடுற எங்களுடைய கட்சியினுடைய மாவட்ட அமைப்பாளர் அழைச்சின்னு இருப்பாரு. இல்லை நீங்க போயிட்டு வாங்கண்ணா அப்படின்னு இன்னைக்கு சொல்லும் போது அவர் என்னை கூப்பிடலாம். சரி, இன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள் விழா இன்னைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு அண்ணா கோபால் அண்ணான்னு சொன்னோன்னே நானே வந்தேன். இன்னையில இருந்து கூட்டம் அண்ணாவுடைய நகர்ல பெரிய கூட்டம் இருந்தாலும் அங்கேயும் போய் தலை கட்டிட்டு இன்னைக்கு இந்த நிகழ்வுல வந்து கலந்துக்கிட்டு நோக்கம் என்னன்னு சொன்னா, இதை செய்யற அவசியம் இல்லை.
டைம் இருந்தா வந்துருங்க. குணா வந்துட்டார். ஆ சரி சரி. ஆ சரி. ஆ ஆ சரி சரி.
இந்த கூட்டத்துக்கு வரோம், இந்த கூட்டத்துல உட்காரோம், பேசுறோம், பேசுறவங்களோட கருத்தை நம்ம உள்வாங்குறோம், நம்ம விடைபெறோம், முடிஞ்சிருக்கு.
ஆ சரி சரி.
ஆனா ஒரு தோழருக்கு, மாற்று கட்சியில இருக்கிற தோழருக்கு இந்த பிறந்தநாள் விழாவை ஒருங்கிணைக்கிற அந்த மனசு இருக்குதுல்ல, அந்த மனசு சாதாரணமா எல்லாருக்கும் வராது. அப்ப இந்த பகுத்தறிவு பாசறை என்றதனுடைய பொருள் நோக்கம் என்னன்றதை இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு ஒரு மாற்று கட்சியில இருக்கிற ஒரு தோழருக்கு இந்த பிறந்த நாளை ஒருங்கிணைக்கிற, எங்க கட்சியினுடைய தோழருக்கு ஒருங்கிணைக்கிற நிகழ்வுல நான் கலந்துக்கணுன்றதுக்காகவே நான் இதை வந்திருக்கேன். தொடர்ந்து இந்த மாதிரியான கூட்டங்களை ஆனா ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டே இருக்கணும். அந்த நடத்துற கூட்டத்துல எங்களுடைய பங்களிப்பு இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு வழங்கிய தலைமைக்கு நன்றி கூறி கூறி.